செல்போன் கிடையாது, ஒரே ஃபோன் தான் பேசுவோம். இப்போ அதிகமாக எல்லாரும் இப்போ வந்து இப்போ ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது செல்போன். இந்த செல்போனுக்கு மூல காரணம் அவர். இப்போ பார்த்தா எல்லாரும் பார்த்தா இடுப்பில் வச்சுக்கலாம், பையில வச்சுக்கலாம், செல்போனை வச்சுக்கிட்டு இப்போ வந்து எளிதாக முன்னெல்லாம் பேசணும்னா வந்து ட்ரங்கால் போட்டு பேசணும், இல்லை லைட்டிங் கால் போட்டு பேசணும். நாங்கள் 96 இருக்கும்போது பார்த்தா ஃபோன் பில்லு வந்து எங்களுக்கு அதிகமாக வரும் ஃபோன் பில்லு. இப்போ ஃபோனே யூஸ் பண்ணுற கிடையாது. இல்லை 3 ஃபோன் 5-6 ஃபோன் இருக்குது. எல்லா கட்சிக்காரும் வந்து ஃபோன் பண்ண லைட்டிங் கால் பண்ணுவாங்க. இப்போ அது ஃபோனுக்கே வேலை இல்லை. எல்லாம் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு இப்போ அந்த அளவுக்கு ஒரு எளிமையாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த ஒரு சாதனையாளராக நம்முடைய மத்திய அமைச்சராக இருந்து பணியாற்றி இங்கே இப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள். இந்த கூட்டம் பக்கத்தில் வந்து ஒரு 10 நாளுக்கு மேலே ஒரு கூட்டம் நடந்தது. 10 நாள் கூட்டம் நடந்து மோடி மஸ்தா வந்தார். இவ தமிழ்நாட்டுக்கு தரப்போறான்னு பார்த்தா, தமிழ்நாட்டுக்கு தருவார்னு பார்த்தா என்னமோ சொல்லிட்டு போனார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு பார்த்தா ஒன்றையும் காணும், பட்ஜெட்டில் ஒன்றுமே காணும். தமிழ்நாட்டை வந்து கட்டி தூக்கி நிறுத்துற மாதிரி அதே திடத்தில் இப்போ வந்து இப்போ மத்திய இங்கே எல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அதிமுகலாம் வந்து இணைப்பு பாலம் நடத்தி கூட்டணி உறுதி செய்து எல்லாத்தையும் முழங்கினவர்கள்லாம் இங்கே முழங்கிய மாநாட்டை தடலை எளிதாக இப்போ இங்கே ஒரு கூட்டத்தை, மாபெரும் கூட்டத்தை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர் கூட்டியிருக்கிறார்கள். மோடி வரும்போது பார்த்தா எங்கே பார்த்தாலும் போச்சுனாங்களா டிராஃபிக் 2 நாளாக இப்போ டிராஃபிக் இந்த தெருவில் ரோட்டை போக முடியல. ஏன்பா நீங்கள் கேமராக்காரன் பாரியா சண்டை போட்டுருக்கீங்க? ஆக இப்போ வந்து சாதனையை செய்த காரணத்தால் இப்போ போன தேர்தலில் நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஓட்டு கேட்க போகலாம். நாங்கள் போனால் போய் ஓட்டு போன தடவை ஓட்டு கேட்க போனால் நாங்கள் பயந்துட்டு போவோம். அது யாரை ஏசுன்னு தெரியாது, நம்மளும் ஏசுவோம் பங்க. அது ஏன்னா இப்போ அதிமுக ஆட்சியில் ஒன்றுமே செய்யலை, அதனால் வந்துட்டா ஓட்டுக்காக வந்துட்டாங்க பூ அப்படி துப்போம். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போகிறோம், எல்லாம் வரவேற்கின்ற தாய்மாரில் எல்லாம் வரவேற்க எப்படி காரியம் இப்போ வரவேற்குது. இவ்வளோ சாதனையை செய்த காரணத்தால் தான் இப்போ இந்த அளவுக்கு பெருந்திரளாக தாய்மார்கள் இங்கே கூடியிருக்கின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர்னு சொல்ல போனால் இங்கே அண்ணா சுந்தர் சொன்னார், வடக்கே வாழ்கிற அண்ணா சொன்னார், வடக்கே வாழ்கிறது தெற்கே தேயுதுன்னு சொன்னாங்க. இப்போ வடக்கே எப்ப நம்முடைய ஆட்சிகள் வந்த காரணத்தால் தான், திமுக ஆட்சி வந்த காரணத்தால் தான் தெற்கே வாழ்கிறது வடக்கே தேய்கிறது. வடக்கே உள்ளவன் இங்கே டேபிள் துடைக்க வரான். இங்கே ஃபாதர்லாம் வந்திருக்காங்க. வடக்கே உள்ளவன் வந்து இங்கே இப்போ வந்து டேபிள் துடைக்க வராங்க. எதுக்கு வரான்? அவன் ஹிந்தி பேசுறதுனால இங்கே ஹிந்தியை மட்டும் அவன் கொண்டு படித்த காரணத்தாலே அவன் இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் நம்ம இங்கே வந்து இங்கே கட்டட தொழிலாளியாக இங்கே டேபிள் துடைக்கின்றாங்க, பானிபூரி விற்கின்றாங்க, இங்கே வரான். நம்ம நாட்டு பசங்களாம் எங்கே போயிருக்காங்க? வெளிநாடுக்கு போயிருக்காங்க. இப்போ வெளிநாடுக்கு போய் கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்முடைய தமிழ் மொழி இருந்த காரணத்தால், ரெண்டு மொழிக்கு இருமொழி கொள்கை, நாம் ஆங்கிலம் படித்த காரணத்தாலே இங்கே வடங்கே டெல்லி, இங்கே லண்டன் போகிற, அமெரிக்காவுக்கு போகிற எல்லா கிராமத்தை இங்கே சார்ந்தவர்கள்லாம் இங்கே வெளிநாடு சென்று படிக்க வேலை வாய்ப்பு பெறக்கூடிய கம்ப்யூட்டர் பயிற்சியை ஊக்குவித்த காரணத்தால் கம்ப்யூட்டர் படிக்கக்கூடிய வாய்ப்பை கலைஞர் அவர் உருவாக்கி கொடுத்தார். அவர் கிராமந்தோறும் மின்சாரத்தை கொடுத்தார். இப்ப கிராமந்தோறும் மின்சார வசதி பெற்றிருக்கிறோம் என்றால் நம்முடைய கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான காலத்திலிருந்து தான். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் குடிக்கிறோம் என்றால் கலைஞர் போட்டது, வாட்டர் டேங்க் கட்டி கொடுத்தது. முன்னெல்லாம் குளம் குட்டைகளே குடிப்பா, வயசானவங்களுக்கு தெரியும். குளம் குட்டையில் உள்ள தண்ணியை தான் நம்ம முதல் நாளை பிடிச்சி வச்சிருந்து மறுநாள் ஒன்று குடிப்போம். மாடும் குளிக்கும், மனுஷனும் குளிப்பான், எல்லாம் செய்வாங்க. ஆனால் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கொடுத்தது கலைஞர் அவர்கள். இப்போ வந்து நம்முடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சர் mk stalin முதலமைச்சராகி ஒவ்வொரு கிராமந்தோறும் போய் மகளிர் கிட்டத்தட்ட 1,34,00,000 குடும்பத்திற்கு மாதம் மாதம் பணம் வருகிறது. கிட்டத்தட்ட பல திட்டங்கள் மூலமாக கிட்டத்தட்ட 2,14,00,000 குடும்பத்திற்கு மாத பணம் பயன் வந்து கொண்டிருக்கிறது. அந்த சாதனையை புரிந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். எடப்பாடியும் வந்தார், ஒன்றும் செய்யல. அங்கே அம்மாவும் வந்தாங்க, ஆட்சி புரிந்தாங்க, ஒன்றும் செய்யல. ஆனால் இவர் வந்த காரணத்தை இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த அளவுக்கு பணம் ஒரு கிராமம் முன்னேறுகிறது என்றால், நம்முடைய பொருளாதாரம் முன்னேறுகிறது என்றால் நம்முடைய முதல்வர் mk stalin அவர்கள் ஆட்சி புரிந்த காரணத்தால் தான். இன்னும் சொல்ல கிராமந்தோறும் சிமெண்ட் சாலை போடுகின்ற திட்டம் கலைஞர் உருவாக்கிய திட்டம். அதே கிராமத்தில் உள்ளவன் நல்ல சாலைகளில் நடக்கிறனால கலைஞர் போட்ட திட்டத்தினால் அங்கே கிராம வளர்ச்சி பெற்றது. வாங்க இங்கே சொல்ல போனால் படிப்பறிவு உருவாக்கியது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞர் காலத்தில் தான் இங்கே காமராஜர் வந்து ஆரம்ப கல்வியை மட்டும்தான் இலவசமாக கொடுத்தார். அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான பிறகுதான் அவர் கல்லூரி கல்வி, அதே போல பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி இலவசமாக கொடுத்த காலத்தால் தான் நம்முடைய மாணவர்கள்லாம் இங்கே அவர்கள் பொருளாதாரம் பெறுகின்ற அளவுக்கு அங்கே அறிவாளியாக இருக்கிறார்கள். ஆக இத்தனை சாதனை செய்த இப்போ வந்து இதே மேடையில் இதே பக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் அப்பனுக்கு துரோகம் செஞ்சவெல்லாம் பாரு, அவன் பேசுறான் ஏன் நம்மள பாட்டாளி கட்சி. இப்போ பாரு, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியது டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அவர் வேற யாரும் இப்போ ஜி.கே. மணி தனி குடி பிடிக்கல, ஜி.கே. மணியும் சரி வேற யாரும் பிடிக்கவே இல்லை. ஆனால் அவர் பெத்த புள்ள சின்ன ஐயாங்கிறாங்க அன்புமணி. அவர் பேசுகிறார். நம்முடைய கலைஞர் அவர்கள் இறக்கின்ற வரை அவர் தலைவராக, கழகத்துடைய தலைவராக இருந்து மறைந்தார்.
நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் இறக்கின்ற வரை தலைவர் கழகத்துடைய தலைவராக இருந்து மறைந்தார். நம்முடைய முதல்வருக்காக பொது செயல் தலைவராக இருந்து அவர் தந்தை மறக்க இறந்த வரைக்கும் அதுக்கு பிறகுதான் தலைவரானார். அப்போ இவன் அன்புமணி என்ன பேசுறாரு, அப்போ உயிரோட இருக்கும் போது அந்த கட்சிக்கு நான் தான் தலைவர் சொல்லி அப்படியே ஓரங்கட்டிய இவன் நாட்டு மக்களை எப்படி ஓரங்கட்டுவான் என்பதை சிந்திக்க வேண்டும் அந்த பாட்டாளி கட்சிக்காரன். ஆக இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி கட்சிக்காரன் வந்து யாருமே முன்னேறவே இல்லை. ஒரு குடும்பம் தான் முன்னேறி, அந்த ஐயா குடும்பம் தான் முன்னேறி தவிர சின்ன ஐயா குடும்பம் தான் முன்னேறி தவிர பாட்டாளி கட்சியால் ஒரு ஒன்றிய செயலாளர் தான் 2 வருஷம் அப்பா 3ஆம் வருஷம் அவன் கடகாரனாலும் அவன் காலி, அவன் புதுசாக ஒருத்தன் கடகாரன். ஆக இவன்லாம் ஓகே நம்ம கட்சியை பற்றி பேசுகிற இப்போ புதுசாக ஒரு கட்சியை உனக்கு ஆரம்பிச்சுக்கான். நம்ம தீய சக்தியா அவன் நல்ல சக்தியா, நீ என்ன நல்ல சக்தி பார்க்க. அவன்லாம் பார்த்தா கஞ்சா குடிக்கான், அவன் கஞ்சா குடிச்சா சினிமாவில் அவன் கஞ்சா குடிச்சானா இவன் கஞ்சா குடிக்கிற மாதிரி நடிக்கிறான். அவன் மயிரை வெட்டானா இப்படி வெட்டானா பார்த்தா இப்படி பம்பரப்பத்தில் வெட்டானா அவனுக்கு வெட்டான். கலாச்சார சீரழிவு செய்கின்றவன்லாம் இப்போ வந்து கட்சியை ஆரம்பித்து நம்ம கட்சியை வந்து இந்த அளவுக்கு tamilnadu முன்னேற்றம் செய்கின்ற இயக்கத்தை பற்றி குறை சொல்கின்றவளை நாம் வாக்காலை அடித்து துரத்த வேண்டும். நம்முடைய வாக்கு உதயசூரிய உதயசூரிய என்று நாம் எல்லாம் உணர்வு பெற்று வாழ்க்கை உழைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.